உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடனா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
I'm wearing white and beige, so I think that's the connect between the heart to heart. See, more than anything, the best part about our dear brother Thalapathy Vijay is his humbleness, his humility. See, there is a difference இருக்குது, boss and leader. Boss is different and a leader is different. Boss is the one who bosses around, who sits in a big chair, a sofa. But the leader, he leads the people. Right? You see, he's sitting in the same chair as the rest of us on the stage. That shows his greatness. And I like to say that you are a big actor, you are a great actor, but at the same time, அந்த name, fame, money எல்லாம் இருக்குது, but he came forward for service of the Tamil people. I think that is what makes him a great leader. I think we need more young leaders with this energy to serve our state of Tamil Nadu. One more thing, sir.
தலைவரும் காருண்யா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரும் சீஷா தொண்டு நிறுவனத்தின் ஸ்தாபகருமான டாக்டர் பால் தினகரன் அவர்கள் சார்பில் அன்பு சகோதரர் நம்முடைய பாசத்திற்குரிய தலைவர் விஜய் அவர்களை நான் வரவேற்க விரும்புகிறேன்.
இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவிற்கு நான் வரும்போது டாக்டர் பால் தினகரன் என்னை அழைத்து அவருடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை நம்முடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு சொல்ல சொன்னார். குறிப்பாக அவர் 2 வசனங்களை சொல்லும்படி சொன்னார். அந்த முதல் வசனம், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இரண்டாவதாக, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். உத்தமருடைய தன்மை என்ன? ஜனங்களை சுமப்பது, ஜனங்களுடைய கண்ணீரை துடைப்பது. அந்த பணியில்தான் நம்முடைய அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த உத்தமருடைய பாதையில் தொடர்ந்து அவர் செல்ல வேண்டும். இயேசுவினுடைய பிறப்பினுடைய காரியத்தை பார்க்கும்போது அவருடைய தாயாகிய மரியாளுக்கும் எவ்வளவோ சோதனைகள் வந்தது. பலர் பழி சொல் சொன்னார்கள், வீணாக பேசியிருப்பார்கள். ஆனால் அந்த ஏளனத்துக்கும் அந்த பழி சொல்லுக்கும் அவர்கள் சற்றும் இடம் கொடுக்காமல் அவர்களை எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ, மேசியாவாகிய இயேசு தன் கருவியிலே உருவாகி அவர்களை கற்பம் தரித்து அவர்கள் மூலமாக கோடிக்கணக்கான பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். அதே போலவே நம்முடைய அன்பு சகோதரர் அவர்களும் கோடிக்கணக்கான பிள்ளைகளை உருவாக்கும் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்பும் ஒரு நீதிமானாக இருந்தார். அவரும் கூட மரியாளை தள்ளிவிட யோசனையாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலும் சந்தேகம் இருந்தது. தேவதூதன் தோன்றி அவருடைய சந்தேகத்தெல்லாம் நீக்கி, உனக்கு பிறக்கப் போகிற, மனைவிக்கு பிறக்கப் போகிற குழந்தை பரிசுத்தாவினால் உண்டானது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் எல்லா ஜனங்களுடைய பாவம் நீக்கி ரட்சிக்கிறவர். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். அதை ஏற்றுக்கொண்டு யோசேப்பு உத்தமராக அவர் வாழ்ந்து வந்தார். அது நிமித்தம் தான் அவர் குடும்ப உறவுகளை கட்டி எழுப்பினார். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். நம்முடைய அன்பு சகோதரர் விஜய் அவர்களும் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்திற்கு நடக்க வேண்டிய காரியங்களை சரியாக செய்து வருகின்றார். குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். எனவே இன்றைக்கும் அவருக்கும் அவரோடு இணைந்திருக்க அத்தனை பேருக்கும் இயேசு ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஆண்டவர் அவருடைய விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றுவார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்காதிரார் என்ற வார்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு பர்சனல் நோட், அவர் படித்த அதே லயோலா கல்லூரியில் தான் நான் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறேன். எனவே அந்த வகையிலும் அவரை வாழ்த்துகிறேன்.
எந்த ஒரு கூட்டத்தில் போனாலும் அந்த கூட்டம், அந்த கூட்டத்தின் ஒருங்கிணைப்பை வைத்து அந்த தலைவருடைய தலைமைத்துவ திறனையும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும். Because the leadership reflection everything that is gone all the way to the bottom. இன்னைக்கு வந்த பொழுது அவ்வளவு கிரமமாக உள்ள மக்கள் வர்றதிலிருந்து எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தது. இது திரு தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமைத்துவ திறனையும், the leadership skill and the discipline that he holds is reflecting in this meeting. ரெண்டாவது.